அண்ணே, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வைக்கவா?
மிச்சம் வைக்காம சாப்பிடணும், சரியா?
இரு.
வைக்கட்டுமாங்க?
மாப்பிள்ளை இல்லாம இந்த வீட்டுக்கு வராதன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இந்த பைய தூக்கிட்டு தனியா வந்து நின்ன மாதிரி ஏதாவது பிரச்சனையை தூக்கிட்டு வந்து ஏன் வீட்டுல வச்சிடாத. அப்பா சொல்லி வைங்க, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
ஏங்க என்ன பண்றீங்க?
டேய்
ஏய் சும்மா இரு.
சாப்பிட்டு போடா.
வேண்டாமா, நவுரு.
சொல்லுங்க.
கொஞ்சம் பொருளா.
அம்மா ஆனந்தி, உங்க அண்ணன் பயப்படுற மாதிரி மாப்பிள்ளைக்கும் உனக்கும் பிரச்சனை எதுவும் இல்லையே?
அம்மா,
அப்படி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்தா கூட நீ தான் தங்கம் அனுசரிச்சு போகணும்.
ம், பிரச்சனைலாம் எதுவும் இல்லைம்மா. அவர் என்ன நல்லா தான் பாத்துக்கிறாரு. நான் சும்மா தான் வந்தேன்.
அப்பாடா, நான் கூட ஏதோ பிரச்சனையோன்னு பயந்துட்டேன்.
என்ன ஆனந்தி,
ம் பா.
சாப்பாடு ரொம்ப பிரமாதம்டா. ஏண்டா வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்றா, அப்பா நான் பார்த்துக்கிறேன்.
ம், தேங்க்ஸ்பா.
சரிம்மா.
காயங்கள் ஆறுமா? காலம் மருந்தாகுமா? Poongatru Thirumbuma? விரைவில்.